இன்னைக்கு நான் உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது ஏதாவது ஏதாவது ஒரு பெரிய பில்லர் இருக்குன்னு வைங்க. அது இரும்பால ஆனதா இருக்கட்டும், இல்ல மரத்தால ஆனதா இருக்கட்டும். ஒருவேளை அது மூவாயிரம் வருஷம் பழசு, நாலாயிரம் வருஷம் பழசு. அப்ப அத நம்ம பெரிய விஷயமா பேசுறோம். எங்க கிட்ட மூவாயிரம் வருஷம் பழமையான கல் இருக்குன்னு பேசுவோம், நாலாயிரம் வருஷம் பழைய கல் இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா நம்ம நாட்டுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. சுதந்திரம் கிடைச்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. உலகத்திலேயே ரொம்ப பழமையான மொழி தமிழ் மொழி இந்திய மொழியா இருக்கு. ஆனா இத உலகத்துக்கு முன்னாடி நின்னு நெஞ்ச நிமித்தி பெருமையா சொல்லணுங்கிற எண்ணம் யாருக்குமே அது உதயம் ஆகல. இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது ஏன் நாட்டினுடைய கௌரவம், இது நம்ம சிறந்த பாரம்பரியத்தோட கௌரவம். அட, எந்த நாட்டுக்கிட்ட உலகத்திலேயே ரொம்ப பழமையான மொழி இருக்கோ அந்த நாடு உலகத்துக்கு முன்னாடி தன்னுடைய அற்புதமான பாரம்பரியத்தை கௌரவமா எடுத்து காட்ட முடியும். ஆனா இவங்களுக்கு இத பத்தின அக்கறை இல்ல. நான் ஒரு மிஷனோட தான் கிளம்பினேன். நான் உலகத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் என்னுடைய நாட்டுல தான் உலகத்திலேயே ரொம்ப பழமையான ஒரு மொழி இருக்குங்கிற விஷயத்தை ரொம்ப கௌரவத்தோட சொல்ல விரும்புறேன். அது என் தமிழ் மொழின்னு சொல்ல ஆசைப்படுறேன். ஆனா என்ன பண்றது, நான் தமிழ் கத்துக்க ஓரளவு முயற்சி பண்றேன், ஆனா கத்துக்க முடியல. நான் ஒருவேளை ஆறு ஏழு மாசம் இங்கே இருந்தா கத்துக்கிட்டுருவேன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட பேசணுங்கிற என் குறைய தீக்கிறதுக்கு எப்பவுமே நான் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதுவும் இப்ப டெக்னாலஜியோட உதவி கிடைச்சிருச்சு. இப்ப அண்ணாமலை இத பத்தி விரிவா சொல்லியிருந்தாரு. உங்களோட தமிழ் மொழியில இணையறதுக்கு நான் சோசியல் மீடியா சைட் எக்ஸ்ல Namo in Tamil handle start பண்ணிருக்கேன். நீங்க இதுல உள்ள போய் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மொபைல் போன்கள்ல தமிழ் மொழியில என்னுடைய பேச்சை நீங்க கேட்கலாம். அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்காது, ஏன்னா இது டெக்னாலஜி பேஸ்டு. ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் வித்தியாசம் இருக்கும். ஒருவேளை நீங்க என்னுடைய எல்லா பேச்சையும் கேட்டு அதுல எங்க தப்பு இருக்கு, எங்க சரி பண்ணலான்னு என்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த விஷயத்துல உங்களோட உதவி எனக்கு தேவை.